எந்த லிங்குமே இல்லை. ஒரு பயங்கரமான ஒரு கேப் இருக்கு. சினமன் கார்டன் இருக்கிறார்களுக்கும் வாழ்த்தோட்டத்தில் உள்ளவர்களுக்கு லிங்க் இல்லை. ஆனா சமூகத்தை பற்றி கூட பேசுகிறவர்கள் யார்? மாற்றம் வேண்டும் என்று கோருகின்றவர்கள் யார்? கல்வியினுடைய நிர்வாக முக்கியமான கீ பொசிஷன்ஸிலே ஆசனங்களில் அமர்ந்திருப்பவர்கள் யார் என்று நீங்கள் பாருங்கள். இந்த பிரச்சனையோடு எந்த சம்பந்தம் இல்லாதவர்கள் மேலே இருக்கிறார்கள். அது தீர்வு வராது. ரக்பி வரும், ஃபுட்பால் வரும், கிரிக்கெட் வரும், எல்லாம் வரும். No doctors, no engineers, performance, nothing. இதை நாங்கள் பார்த்திருக்கோம். ஸோ மிக சீரியஸாக இந்த கல்வி குறித்து நாங்கள் சிந்திக்க வேண்டும். கல்வியினுடைய முக்கியத்துவம் குறித்து ஒவ்வொரு தோட்டம் தோட்டமா போகணும். நாங்கள் வாழத்தோட்டத்துக்கு மாடிய ஒவ்வொரு தோட்டம் தோட்டமா போய் பெண்களுக்கு, பெற்றோர்களுக்கு எல்லாம் அந்த கல்வியின் முக்கியத்துவத்தை நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டியிருக்கிறது. முதலாவது செயலுடைய முதல் வகை என்னென்றா, எஜுகேட்டிங் த பீப்புள்ங்கிறது ஒரு செயல் தானே. செயல் தான். கட்டடம் உள்ள கற்றல் மட்டுமல்ல செயல். ஒவ்வொரு குத்துபாவிலையும் கொடுக்கிற எல்லா குத்துபாவிலையும் கல்வியை படுத்தி மட்டும் பேசிய குத்துபா. எவ்வளவு பிரச்சனைக்கு தானே சமூகத்துல முக்கியமான இந்த கல்வி. எல்லா ஜும்மா முஸ்லீம் ஒரே நாள்ல 2-3 மாசத்துக்கு இதை பத்தி மட்டும் பேசுங்க. அது கொத்துபா, அது பேச்சு வேறு இல்லை, அது எப்பயும் ஒரே கொத்துபா தான். 1000 வருஷமாக அதே கொத்துபாவை கேட்டு கேட்டு போயிட்டது. சோ இந்த கல்வியில மாற்றம் போடணும்னா பல விஷயங்கள் செய்ய வேண்டியது. ஊடு ஊடாக போய் கதவை தட்டி இதனுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் செல்ல வேண்டி. நான் நினைக்கிறேன் இந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல எப்படி டிஸ்ட்ரிக்டை விடுங்க, ஒரு 2 பாடசாலைக்கு உட்பட்ட பிரதேசங்களை மட்டும் எடுத்து நாங்கள் செஞ்சு பார்ப்போம். அடுத்த முக்கியமான விஷயம்தான், மிக முக்கியமான விஷயம்தான், கொழும்பு மாவட்ட முஸ்லிம்கள் மத்தியில் செயற்படுகின்ற எல்லா நிறுவனங்களுக்கு இடையிலும் ஏதோ ஒரு நெட்வொர்க் உருவாக்கப்பட வேண்டும். நான் பார்க்கிற எந்த அனுபவத்திலேயே கல்வி தொடர்பாகவே இங்கே ஏகப்பட்ட நிறுவனங்கள் இருக்கின்றன, நிறைய இருக்கிறது. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒன்று இருக்கிறது. இவங்களுக்குள்ள நெட்வொர்க் என்ன, இவங்களுக்குள்ள லிங்க் என்னன்னு பார்த்தா இது எல்லாமே தனித்தீவு. உலகளாவிய ரீதியில் முஸ்லீம் சமூகத்தில் இருக்கின்ற ஒரு பெரிய பலவீனம் அது. அவரவர் தனித்தனியே தனித்தனியே, ஆளுக்கு ஒரு இயக்கம், நேரத்துக்கு ஒரு கட்சி, ஆளுக்கு ஒரு கட்சி, ஆளுக்கு ஒரு இயக்கம், ஆளுக்கு ஒரு நிறுவனம் வந்து எப்படியோ போய் அதே பிரச்சனை இல்லை. தலைவராக இருங்க, செயலாளர் இருங்க, பொருளாளர் இருங்க, எல்லாமே இருங்கள். ஆனால் வளங்களை ஒன்று திரட்டுதல் என்பது ஒரு முக்கியமான விஷயம். Coordination, cooperation, collaboration, network, it is a must. இல்லாட்டி இவர் ஒரு கொஞ்சம் ஒரு 4 பிள்ளைகள் ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுக்கு ஆகட்ட காரணம் இருக்கிறது, அவர் என்று சொன்னார். நான் சொல்வது என்னவென்றால், கொழும்பு என்று நாங்கள் சிந்திப்போம், கொழும்பு என்று நாங்கள் சிந்திப்போம். மருதானை மாளிகாவத்தை பஞ்சியாவத்தை இப்படி எல்லாம் விட்டுடுவோம். கொழும்பு முஸ்லிம்களுடைய கல்வி முக்கியமாக அல்லாவுக்காக என்று நாங்கள் சிந்திப்போம். தனிப்பட்ட அரசியல் லாபங்கள், தனிப்பட்ட எல்லாத்தையும் விடுங்கள். கொழும்பு முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருக்கின்ற நிறுவனங்களை சேர்த்தாலே பெரிய அளவு நாங்கள் தயாரிக்கலாம். ஏன் ரிசோர்ஸை ஒன்று திரட்டலாம், ரிசோர்ஸ் பர்சன்களை பயன்படுத்தலாம், நிறைய பைனான்சியல் எய்ட்ஸ் எடுக்கலாம், எல்லாம் செய்யலாம். கரங்கள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும்.
எனவே இது முக்கியம். இரண்டாவது முக்கியமான விஷயம், இலங்கை முஸ்லிம் சமூகத்துடைய எல்லா இயக்கங்கள், தலைமை காரியங்கள், எல்லா துறை நிறுவனங்களும் கொழும்பிலும் எல்லாவற்றையும் கொழும்பு முஸ்லீம்கள் பயன்படுத்த வேண்டும். கொழும்பிலே 4 பல்கலைக்கழகம் இருக்கு, 2000 டெர்ஷியரி எஜுகேஷன் ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்குது, ஓபன் யூனிவர்சிட்டி இருக்குது, வெளிநாட்டு கல்வி நிறுவனங்கள் எல்லாம் இருக்குது. ஜப்னாவுல, பெட்டிகோலோல, அம்பார்ல இருந்து வந்து இங்கே தங்கி படித்துக் கொண்டு மாணவர்கள் பயனடைகிறார்கள். கொழும்பு மாணவர்கள் என்ன செய்கிறார்கள்? பயன்படுத்துகிறார்களா? இல்லை. ஏன்? கைட்லைன்ஸ் வேண்டும். இங்கே YMMA இருக்கிறது, எவ்வளவோ நிறுவனங்கள் நீண்ட காலமாக உழைக்கின்ற நிறுவனங்கள் எல்லாம் இருக்கின்றன. நான் சொல்கின்றேன், நிறுவனங்கள் எல்லாம் இருக்கட்டும், எல்லா தலைவர்களும் இருக்கட்டும், எங்களுக்கு தேவையானவர்கள் எங்களுக்கு தேவை எல்லாவற்றுக்கும் இடையிலே ஒரு நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்கை உருவாக்கி கொண்டதற்கு பிறகு கொழும்பில் இருக்கின்ற எல்லா இயக்கங்கள், சமூக நிறுவனங்கள் இவற்றை அணுகுவதற்கான ஒரு பண்பாட்டு முறை இருக்கிறது. அந்த அணுகுமுறையிலே சென்று அவற்றை எப்படி பயன்படுத்தலாம், பயன்படுத்துவது. இதை விட்டுவிட்டு நான் இதைத்தான் செய்வேன், அவர் அவர்தான் செய்வேன் என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. 1840களிலே சுவிட்சர்லாந்துடைய ஹேர்சல்லே யூதர்கள் கூடி ஒரு மாநாடு, 5 மாநாடு கூடி முடிவெடுத்தார்கள். சரி, exactly after 100 years we have to establish Israel. சரி, எக்ஸாக்ட்லி 100 years declare பண்றாங்க பென்கூரியன். இது சும்மா வந்துச்சு, வானத்தில் இருந்து இஸ்ரேல் விழுந்துச்சா? இல்ல, உலகமெல்லாம் கடந்த யூதர்களுக்குள்ள நெட்வொர்க் உருவாக்க வேர்ல்ட் சயனிஸ்ட் ஆர்கனைசேஷன் என்று பெயரை தொடங்கி நம்மகிட்ட எல்லாமே சமீபத்தில் வந்து சொல்றாரு, எனக்கிட்ட ஒரு நீய தொண்டி இலங்கை முஸ்லிம்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு வேலை என்ன, தரமான இஸ்லாம் சம்பந்தமான அரபு நூல்கள் எல்லாத்தையும் தமிழுக்கு கொண்டு வரணும். நீங்க என்ன செய்ய போறீங்க? நான் ஒரு பெரிய பணக்காரனோட போய் பேசணும், எனக்கு இப்படி நீய தொண்டி. அந்த பணக்காரன் கேட்டுக்கிறார், நீங்க அதுக்கு நான் என்ன செய்யணும்? நீங்க கொஞ்சம் சல்லி சாமி 2 கோடி செக் என்னங்க, நீங்க தொடங்குங்க, போதாட்டி என்று கேளுங்க, நான் தரேன். ஆக்கள் இருக்கி நாங்கள் அணுகவில்லை, நாங்கள் முடிவெடுக்க இயலாது. அவன் தர மாட்டான், இவன் சரியில்லை, அவன் சோசியல் ஒர்க்கு பொருத்தம் இல்லை, அவன் பொருத்தம் இல்லாம வைக்கணுமாப்பா, அவன்கிட்ட ஏதாவது ஒரு டேலண்ட் இருக்குமே, அதை நீ எது ஏதாவது அவன் பணம் தான் இல்லை, அறிவு தான் இல்லை, ஏதோ ஒன்று அவர்கிட்ட இருக்கும், அதை இதுக்கு நாங்கள் பயன்படுத்துறோம். இதுக்கெல்லாம் நமக்கு என்ன தேவை என்றால் நெட்வொர்க். இது இல்லை என்றால் நாங்கெல்லாம் தனித்தனியத்தான் தனித்தனியத்தான் தனித்தனி என்றால் எதையுமே சாதிக்க முடியாது என்பதை நமது அரசியல், நமது பொருளாதாரம், நமது கல்வி எல்லாம் இன்றைக்கு நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, எல்லாவற்றுக்கும் அப்பால் நம்மிடம் இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம்தான் attitude change. மனப்பான்களை நாங்கள் கொஞ்சம் மாற்றுவோம். இல்லை என்றால் என்ன வகையான மாற்றங்களை நாங்கள் உலகத்தில் ஏற்படுத்த முடியாது. அல்லாமா இக்பால் அவர்களுடைய ஒரு கவிதையோடு இந்த உரையை நான் நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். இந்திய துணைக்கண்டத்தினுடைய மிக பெரும் புரட்சி கவி அவர்கள் சொன்னார்கள், ஓ முசல்மானே, நீ உன் மனதில் கனவு காணும் எந்த மாற்றத்தையும், பொருளாதார அரசியல் எந்த மாற்றமாக இருக்கலாம், இந்த சமூகத்தில் ஏற்பட வேண்டும் என்று கனவு காண்கிறாயே, அந்த மாற்றத்தை நீ உன்னுடைய மனதிலே முதலிலே நிகழ்த்திப்பார். இதுதான் நான் சொல்லியிருக்கின்ற அடிப்படையான மெசேஜ் என்று கூறி, இந்த ஆய்வுக்கு நிதியுதவி வழங்கிய வாமி நிறுவனத்துக்கும் அதனுடைய பணிப்பாளர்களுக்கும் நன்றி கூறுவதோடு, வாமியினுடைய கல்வி பிரிவு சார்ந்த சகோதரர்களுக்கு நன்றி கூறுவதோடு, இந்த ஆய்வை செய்வதற்கு கொழும்பு மாவட்டத்தில் உள்ள பல பிரதேசத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் எங்களுக்கு ஒத்துழைத்தார்கள், ஆதரவளித்தார்கள். பல போலீஸ் நிலையங்கள்.